வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுக்கு என்ன மீன் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து குளத்துல தான் இந்த கெண்டை மீனை பார்த்துருப்போம். இப்போ வந்து நாங்கள் ஓடையில் பிடிச்ச கெண்டை மீன் தான் இது. இன்றைக்கி இந்த கெண்டை மீனை நல்லா வெட்டி செமையாக புளி ஊற்றி அவிச்சு சாப்பிட போகிறோம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பட்டிக்காட்டு சைடெலாம் பார்த்தீங்கன்னா குளத்துல தான் கிடக்கும் இந்த கெண்டை. இங்கே வந்து நம்ம ஓடையிலையும் இந்த கெண்டை கிடக்குது. இன்றைக்கி போய் செம்மையாக இந்த கெண்டையை பிடிச்சிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி சமைச்சு சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு இப்போ இந்த கெண்டையை நம்ம தண்ணியில் ஊற போட்டுட்டு வெட்டி எடுத்துக்கிறோம். செவுலை செவுலை பாருங்கள், சொன்ன உடனே போயிடும். நல்லா தண்ணியில் ஊற போட்டுட்டோம்டா. இது வந்து நல்ல தண்ணியிலையே இந்த மீன் வாழுங்க. நல்ல தண்ணியிலையும் வாழும், உப்பு தண்ணியிலையும் வாழும். நாங்கள் கிணத்துக்குள்ளையெல்லாம் கெண்டை பிடிச்சி சாப்பிட்ருக்கோம் சமைச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் தூக்கி போட்டு பாருங்கள், இப்படி கையில் வச்சுட்டே இந்த மீனை செவுலை சுரண்டிடலாம். செவுள் வந்துடும். நல்லா தண்ணியில் ஊற போட்டோம்னா இப்படி வந்துடும் செவுள்.
இப்போ நல்லா உப்புக்கல்லை போட்டு உரசி எடுத்துக்கிடுவோம். நல்லா உரசணுங்க, உப்புக்கல்லை போட்டு உரசுனா தான் அந்த இதுக்கு வராது. கெண்டை மீன் சாப்பிட்டவங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. நான் சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு ஊருக்கு போயிருந்தேன், சாயல்குடியில். அங்கே குளத்துல ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்க எனக்கு இந்த கெண்டை மீன் குழம்பு வச்சு தந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அப்போ சாப்பிட்டதுங்க, இப்போ சாப்பிட போகிறேங்க கெண்டை மீன்.
பாருங்கள், நம்ம உப்பு போட்டு ஃபஸ்ட்டு உரசியும் மறுபடியும் நம்ம உரசி கழுவிக்கிறோன்னு. வாடையே தெரியாது, அப்படி இருக்கும் மீன். இதில் கொட்டிடுவோங்க. இப்போ நல்ல த இங்கே அலசியாச்சு. நம்ம கிணத்து தண்ணியில் நல்ல தண்ணியில் ஒரு அலசு அலசிட்டு குழம்பு வச்சுக்கிருவோம். வச்சு புளியை ஊற்றி அவிச்சுக்கிருவோம். வத்தல், சீரகம், பொடி சீரகம், கடுகுளுந்து, வெந்தயம் இதை போட்டு தாளிச்சுக்கிருவோம். அப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். உரப்புக்கு தாங்க வத்தல். நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். வாசத்துக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ மீனையும் சேர்த்துருவோங்க. நீங்கள் புளியில் வந்து மஞ்சள் பொடி சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கலை. நீங்கள் சேர்க்கணுந்தா சேர்த்துக்கோங்க.
இப்போ அப்படியே மூடிடுவோம். தட்டை போட்டு நல்லா கொதித்து வேகட்டும் மீன். இப்போ திறந்து பார்ப்போங்க. பாருங்க, மீன்லாம் வெந்து நல்லா கம்ம கம்மன்னு வாசமாக இருக்குது. நம்மளுக்கு வந்து உரப்புக்கு வந்து வத்தல் தாங்க சேர்க்கணும். நான் ஏழு வத்தலையும் கிள்ளி போட்டு வச்சுருக்கிறேன் தாளிப்பில். இந்த உரப்பே போதும் நம்மளுக்கு. இப்படி தாங்க புளி ஊற்றி அவிச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே பழைய கஞ்சிக்கு வந்து நம்ம புளி ஊற்றி அவிச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன் கெண்டை. பாருங்க, நல்லா புளி ஊற்றி அவிச்சாச்சு. நல்லா வத்தி வந்துருச்சு புளி. நம்ம இறக்கி வச்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். மறக்காமல் நீங்கள்
அக்கா, இப்ப எவ்வளோ?
நல்லா கெண்டை மீனை புளி ஊற்றி அவிச்சாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். பாருங்க, மீன் எப்படி வெந்திருக்குன்னு. நல்லா புளி ஊற்றி அவிச்சிருக்கோங்க. புளி ஊற்றி உரப்புக்கும் வத்தல்னு போட்டிருக்கோம். நல்லா சீரகம், கடுகு, வெந்தயம்லாம் போட்டு தாளிச்சிருக்கோம். நல்ல ஒரு வாசத்தோடு இருக்குதுங்க. நான் சின்ன வயசில் சாப்பிட்டது கெண்டை. ரொம்ப நாளைக்கு பிறகு இன்னைக்கு தான் கெண்டை எங்களுக்கு கிடச்சிச்சு ஓடையில். நல்லா சமைச்சு இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லா கொழுத்து போய் இருந்துச்சுங்க மீன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. புளி ஊற்றி அவிச்சு சாப்பிடுங்க. பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக ருசியாக இருக்கு. போய் ஒரு மீன் பீஸையும் சாப்பிட்டுட்டேன். அடுத்த மீன் இருக்குது, சாப்பிட்ருவோம். உண்மையிலே கெண்டை மீன்லாம் கிடச்சிச்சுன்னா விடாதீங்க. வாங்கி நல்லா உப்பு கல்லை போட்டு உரசி நல்லா கழுவு கழுவுன்னு கழுவி எடுத்து நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க.
முள்ளெல்லாம் அதிகமாக இருக்காதுங்க இந்த மீனில். நீங்களும் இந்த மாதிரி சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேருக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.